நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் 2025ஆம் வருடம் ஆடி மாதத்தின் பொது பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாத பலன்கள், அதுவும் தமிழ் மாத பலன்கள் எந்த கிரகத்தை மிக மையமாக வைத்து சொல்கிறோம் அப்படின்னா, சூரிய பகவானை வைத்து தான் நம்ம தமிழ் மாத பலன்களை வந்து எப்பொழுதுமே எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியை நோக்கி பயணிக்கும் காலமே ஆடி மாதம். அதை எப்படி சொல்லுவோம்னா, சூரிய பகவான் தெற்கே நோக்கி பயணிக்கிறார். சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா தெற்கே தன்னுடைய பயணத்தை துவங்கக்கூடிய காலமே ஆடி மாதம். அப்போ ஆடி காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆடி மாதம் வந்து காற்று அடித்தா குற்றாலத்தில் அருவி மலை கொட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடி மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதங்க. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். நம்மளுடைய ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே, நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே ஒவ்வொரு தெரு தெருவாகவே ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து மிகப்பெரிய ஒரு என்ன செய்வோம்னா வழிபாடுகளை அதிகமாக டைம் ஒதுக்கி செய்வோம். எங்கே பார்த்தாலும் இசைகள், எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அம்மனுடைய பாட்டை போட்டு பட்டையை கிளப்பி இருப்பாங்க. ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, பால் பாயசம் வச்சு கொடுக்கறது, மக்களுக்கு அவங்க அதாவது உணவுகள் பரிமாறுறது, தன்னால் முடிஞ்சளவு இறை வழிபாடுகளுக்காக நேரத்தை அதிகமாக ஒதுக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு அற்புதமான சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புனா, நம்மளுடைய ஆண்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அம்மா ஆண்டாள் அம்மா பூர நட்சத்திரம் இந்த வருகிற நாளில், பூர நட்சத்திரம் வருகிற நாளில் ஆடி மாதத்தில் தான் அம்மன் பிறந்தாங்க. அப்போ ஆண்டாள் அவதரித்த அற்புதமான ஒரு மாதமாக ஆடி மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ பூர நட்சத்திரம் இந்த மாதத்தில் பூர நட்சத்திரம் வருகிற நாள் என்ன தேதியில் பூர நட்சத்திரம் வருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, ஆண்டாள் அன்னைக்கு இப்போ பூர நட்சத்திரம் வர நாளில் தான் பிறந்தாங்க. அப்போ பூர நட்சத்திரம் வர நாளில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன விஷயங்களை மெயினாக வந்து பண்ணணும்னா, யாருக்கெல்லாம் திருமணம் முடியவில்லை என்று வருத்தமும் கவலையும் இருக்கிறதோ, 12 ராசியில் எந்த ராசி நேர்களாக இருந்தாலும் சரி, யாருக்கு திருமணம் முடியவில்லை என்று பெண்களுக்கு அதிகமான வருத்தம் இருக்கிறதோ அல்லது ஆண்களுக்கும் அதிகமான வருத்தம் இருக்கிறதோ, நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் அருகில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள நம்மளுடைய ஆண்டாள் அன்னையை வந்து பார்த்து அம்மனுக்கு வந்து நிற மாலை, ஒரு மாலை எடுத்து அம்மனுக்கு வந்து சாற்றி பட்டு தேங்காய் பழம்லாம் வச்சு நீங்கள் கரெக்டாக வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு வருடங்களில் உங்களுக்கு உறுதியாக திருமணம் நடக்கும் என்பது உண்மை. இது வந்து நம்மளுடைய ஆண்டாள் அன்னை பிறந்த நட்சத்திரம் மறுநாளில் கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும், போய் வழிபாடு செய்யணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி மாதத்தில் இன்னொரு அற்புதமான சிறப்பு என்னென்னா ஆடி அமாவாசைன்னு சொல்லுவோம். எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தீங்களோ கொடுக்கலையோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இந்த ஆடி அமாவாசையில் உறுதியாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஏன் அப்படி கொடுக்கணும்னு உறுதியாக சொல்கிறோம்னா, இந்த ஆடி அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளை விட்டு பிரிந்த இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா பூமியை நோக்கி வருவாங்க. அப்போ வரும்பொழுது நம்ம திதி தர்ப்பணம் கரெக்டாக கொடுத்தோம்னா நம்ம முன்னோர்களுக்கு அது வந்து என்ன ஆகும், கரெக்டாக போய் சென்றடையும். இதுக்கு ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ ஒரு நம்மளுடைய முன்னோர்களில் யாரோ ஒருத்தவங்க, அப்பாவோ அம்மாவோ மேபி யாராக இருந்தாலும் சரி, அவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம எந்த பக்கம் வந்து தலையை வைப்போம்னா தெற்கே பார்த்து தான் தலையை வைப்போம். அப்போ தெற்கே பார்த்து ஏன் தலையை வைக்காங்கன்னா, சூரிய பகவானும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தெற்கே பார்த்து ஆடி மாதம் பயணிக்கிறார். அப்போ நீங்கள் இந்த தெற்கே பார்த்து வைப்பதற்கான நோக்கமும் இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான சூழ்நிலைகளும் வருவதற்கான காரணம், நீங்கள் ஆடி அமாவாசை அன்று மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட 7 ஜென்மத்துக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு சமம். 7 ஜென்மம்னா உங்களுடைய 7 தலைமுறைகளுக்கு நீங்கள் கொடுத்த மறந்த, அதாவது கொடுக்க மறந்துட்டாங்க, நாங்கள் ரொம்ப நாளாச்சு கொடுத்து அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ திதி தர்ப்பணம் கொடுக்கலனால பல பிரச்சனையை சந்திக்காங்க. நல்ல ஜாதகம் சூப்பராக இயங்கும், ஆனால் என்ன ஆகும், அவங்களுடைய வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், குடும்ப ஒற்றுமை இருக்காது, நிறைய பிரச்சனையை சந்திப்பாங்க. அப்போ நம்ம இந்த ஆடி அமாவாசை எப்போ கரெக்டாக திதி தர்ப்பணம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொடுத்தோம்னா உங்களுக்கு முழுமையாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று சாப விவர்த்தி பெற்று குடும்பம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இது அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்கள் மறக்காமல் செஞ்சிருவீங்க. உணராதவங்க இந்த வீடியோ மூலமாக உணர்ந்து செய்வது ரொம்ப சிறப்பு. ஓகே, இது ஆடி அமாவாசைக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி பௌர்ணமின்னு சொல்லுவோம். இந்த ஆடி அமாவாசை எப்போ வருது அப்படின்னா கரெக்டாக வந்து 24/7/2025 ஆடி மாதம் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை முழுமையாக இருக்கிறது. 9ஆம் தேதி வரையும் ஆடி அமாவாசை இருக்குது. ஆனால் நீங்கள் 8ஆம் தேதியே கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்துக்கு 9ஆம் தேதி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 23ஆம் தேதி ஆடி பௌர்ணமி. முழு நிலவு அப்படியே வெளிச்சமாக அற்புதமாக இருக்கும். யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் மிக பிரகாசமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கணும், ஒரு மனசில் நிறைய போராட்டங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய கவலையை வச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு சாந்தமான மனநிலை வேணும்னு நினைக்கிற அத்தனை நபர்களுமே இந்த ஆடி மாதம் 23ஆம் தேதி பௌர்ணமி நாளன்று மனதார விரதம் இருந்து, ஒரு வேளையாச்சும் மனதார விரதம் இருந்து உங்களுக்கு முடிந்த அளவு, உங்களால் முடிந்த அளவு ஒரு 5 பேருக்கோ 4 பேருக்கோ ஏதாச்சும் ஒரு உணவு வாங்கி கொடுத்துட்டு, முடிஞ்சால் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கின்ற அம்மனை போய் மனசார போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமை வரனால அன்றைக்கி பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விரதம் இருந்து மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உறுதியாக வீட்டில் ஒரு மன அமைதி கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, இந்த ஆடி மாதத்தில் 2025 ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசியின் அடிப்படையில் கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு தன்மையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Thulam ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போதுங்க. நீங்கள் சொல்லிட்டு போயிருவீங்க, ஏற்கனவே துள்ளி குதிக்கும் Thulam ராசின்னு சொன்னீங்க, நாங்கள் எங்கெங்க துள்ளியும் குதிக்கலை, ஒரே குழப்பத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் தான் காரணம். நான் அதைத்தான் திரும்பியும் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய கருத்துப்படி கோச்சார கிரகங்கள் 20% உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டி 80% உங்களுடைய சுய ஜாதகம் தான். அதனால தான் ஏன் இந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்துகிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிட்டு சொல்கிறேன்னா, Thulam ராசிக்கு நம்ம அற்புதமான மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னோம். அதில் கிட்டத்தட்ட சில நபர்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணியே பேசுனாங்க, ஐயா நீங்கள் சொல்கிறீங்க தம்பி, ஆனால் எங்களுக்கு அதே மாதிரி இல்லையே, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நான் விரிவாக சொன்னேன், இப்படிலாம் நடந்திருக்குங்க, உங்களுக்கு இதே மாதிரி நடந்திருக்கும். ஆனால் பொதுவாக உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் வலிமை இல்லாதனால இதை வந்து உணர்வுபூர்வமாக உங்களால் புரிஞ்சுக்கிற முடியல. நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை அனுப்புங்க, உங்களுக்கான டைம் கொடுக்குறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, கிட்டத்தட்ட எனக்கு ஏன் இந்த வார்த்தையை சொல்லி சொல்கிறேன்னா, குறைஞ்சது 20 நபர்கள் என்கிட்ட வந்து கேள்வி கேட்ட அந்த 20 நபர்களுமே நீங்கள் சொன்னது அத்தனையும் உண்மை தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் நமக்கு சொல்லுவதற்கான வாக்கையும் நம்முடைய இஷ்ட தெய்வமும் அதற்கான உறுதுணையும் இருந்தனால தான் நான் சொல்லி அவங்கள புரிய வச்சேன். அப்படி பார்க்கும்போது அதையே தான் திரும்பி என்னுடைய Thulam ராசி என்பவர்களுக்கு சொல்கிறேன். உறுதியாக இந்த ஆடி மாதம் நீங்கள் துள்ளி குதிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. எந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துல போய் உட்காருவீங்க. விட்டுட்டு வந்த வேலையை மீண்டும் உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய மதிப்புக்கு, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே வெற்றி தான். கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது. ஏன் நடக்க மாட்டேங்க, ஏன் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி எந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக யோசிச்சுட்டே இருக்கீங்களோ அந்த விஷயம் நல்ல விஷயமாக இருந்தால் உறுதியாக நடந்துடும். ஓகேவா? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இப்போ கடன்காரன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே கடன்காரன்ட்ட நம்ம ரூபா வாங்கும் போது என்ன பண்ணுறோம்? கடன்காரன் ரொம்ப நல்லவர்னே, நீங்கள் ரொம்ப நல்லவர்னே கொடுங்கன்னு சொல்லி வாங்கிடுறோம். இதெல்லாம் உண்மை. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கடன் வாங்கினது உங்களுக்காக வாங்கினீங்கன்னா உறுதியாக என்ன பண்ணலாம், நீ வாங்கும்போது யோசிச்சிருக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் வாங்கினது எல்லாமே மற்றவங்களுக்காண்டி தான். மற்றவங்களுக்காண்டி கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு என்ன பண்ணுறீங்க? ஏமாந்துறது. யாராவது புதுசாக வந்து உங்கள்கிட்ட பேசிட்டா போதும், அப்படியே என்ன சொல்கிறேன்னா உங்களை மறந்து அவங்களுடைய இயக்கத்தை நோக்கி பயணிச்சிருங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றுங்க. உங்களுடைய குடும்ப உறவை நேசிங்க, உங்கள் கூட இருக்கவங்கள நேசிங்க. இங்கே எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஆளுக, கண்ணுக்கு தெரியாத நபர்கள், அவங்களெல்லாம் நேசித்ததெல்லாம் போதும். புதுசாக வர உறவை நேசிப்பதை விட உங்களையே நம்பி உங்கள் மீது பாசம் வச்ச உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன், அல்லது உங்களுடைய பிள்ளைகள், உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர், இவங்களை நீங்கள் முழுமையாக நேசிங்க. மற்றவங்களுக்கு உழைச்சி மற்றவங்களுக்காக போராடி கஷ்டப்பட்டது போதும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்க போகுது. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் உங்களுக்கான தேவைகளை நீங்கள் என்ன பண்ணணும்? பூர்த்தி செஞ்சுக்கணும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது. தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு. பழைய கடனை அடைக்க போகிறீங்க, புதிய கடனை வாங்கிடாதீங்க. ஓகேவா? பழைய கடன் தான் அடைச்சிட்டோம், ஏதாவது பழைய புதுசாக ஒருத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து வாங்கிடாதீங்க. அதே போல் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. நீங்கள் செஞ்ச செய்யாத தவறுகளில் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ அத்தனை விதமான கஷ்டத்திலேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு ஆற்றலை உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நீங்கள் முழுமையாக பெற முடியும் என்பது உண்மை.
நம்மளுடைய Thulam ராசி என்பவர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, Thulam ராசி பெண்கள் உறுதியாக ஆண்களிடமும், Thulam ராசி ஆண்கள் பெண்களிடமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய எதிர்பாலினத்தவரிடம் உறுதியாக கவனமாக இருங்க. நம்பி ஏமாற வேண்டாம். எதையா ஒன்று செஞ்சுட்டு எதையா ஒன்று நம்பி பண்ணேன், கடைசியில் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சே, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவங்களை, இவங்க சொன்னதப்பெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. அப்படின்னா நீங்கள் கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வீண் அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வீண் அலைச்சல் வேண்டாம். என்ன பண்ணோம், நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள ப்ளஸ்ஸு மைனஸை நல்லா தெரிஞ்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா வீண் அலைச்சல் இல்லாமல் ஒரு இயக்கத்தை உருவாக்க முடியும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள், உங்களுக்கு முக்கியமான பொருட்கள் என்ன விஷயங்கள் இருக்கோ எக்காரணத்தை கொண்டு விற்றுறாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்த விற்றாலும் சரி, இந்த மாதத்தில் ஒரு பொருளை விற்றாலும் சரி, அதனுடைய என்ன சொல்கிற மதிப்பு குறைஞ்சது 5 மடங்காக அடுத்த மாதங்களில் உயரும். அதனால் அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் முடிவெடுக்காமல் கரெக்டாக முடிவெடுத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது. அப்படின்னா இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு 20% கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு SMS போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நிறைய நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.